Allah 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 Allah.
Hazrat கிபிலா அவர்கள் இப்பொழுது நம்மிடம் உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. சய்யிதுனா முஹம்மத் வ பாரிக் வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதுனா முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹு தஆலாவுடைய மிக பெரும் கிருபை, அல்லாஹு தஆலா நம்மை முஸ்லிம்களாக ஆக்கி அருள் புரிந்தான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாக, சமுதாயத்தினர்களாக நம்மை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிந்தான். அதிலும் குறிப்பாக கண்மணி ஃபைசி நாயகம் அவர்களுடைய முரீதுகளாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த மிக பெரும் நிஅமத், நமக்கு செய்த மிக பெரும் பாக்கியம் அல்லாஹு தஆலா நமக்கு ஷேக் நாயகம் அவர்களை கொடுத்தது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் வாழ்வில் அல்லாஹு தாலா எத்தனையோ நிஅமத்துகளை நமக்கு அல்லாஹ் தந்திருக்கலாம், எவ்வளவோ அருட்கொடைகளை அல்லாஹு தாலா நமக்கு புரிந்திருக்கலாம், எவ்வளவோ வாழ்வை அல்லாஹு தாலா நமக்கும் தந்திருக்கலாம். ஆனால் இவைகள் அனைத்தை விட இவைகள் அனைத்தை விட உயர்வானது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஷேகை கொடுத்தது. அன்பிற்குரியவர்களே, வேண்டாம், ஏனென்றால் ஷேக் ஃபைசி நாயகம் ஷேகுமார்களை நமக்கு கொடுத்த நியாமத்தை தவிர உண்டான அத்தனை நியாமத்துகளும் என்றைக்கு வேண்டுமானாலும் நம்மை விட்டு நீங்கி விடலாம். நம்ம வாழ்க்கையில பார்க்கிறோம், எந்த நியாமத்தாக இருந்தாலும் எந்த அருட்கொடையாக இருந்தாலும் மனிதனுடைய வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அந்த நியாமத்து நம்மை விட்டு நீங்கிவிடும், நம்மை விட்டு பிரிந்து விடும். ஆனால் ஷேக் நாயகம் அவர்கள், நமக்கு கிடைத்த ஷேக் நாயகம் ஃபைசி நாயகம் அவர்கள், அவர் அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஷேக் என்பவர்கள் அவர்களை விட்டும் நீங்காதவர்கள், அவர்களை விட்டும் பிரியாதவர்கள். அன்பர்களே, எப்படி அல்லாஹு தாலா நம்மை விட்டும் பிரியாதவனோ, ஒவ்வொரு கட்டங்களிலும் நம்மை விட்டு ஒவ்வொருவர்களும் நகண்டு விடுவார்கள். நம்ம சர்க்கார் ஒருக்கா சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. சர்க்கார் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தடவை ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தாப்பா. சர்க்கார் சொன்னாங்க, அழகா சொன்னாங்க அவன் நாவல. ஒரு தடவை ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தேன். அந்த நேரத்துல துபாய்க்கு நான் கிளம்பி போகணும். எல்லாரும் வழி அனுப்ப வந்திருந்தாங்க, பிள்ளைங்க எல்லாம் வழி அனுப்ப வந்திருந்தாங்க. அப்படி நான் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது இப்ப எல்லாரையும் விட்டு ஏர்போர்ட்டை கடந்து போன, உள்ள யாரும் வர முடியாது, பிள்ளைகளோ உறவினர்களோ யாரும் உள்ள வர முடியாது, கடந்து போகணும். டக்குனு அந்த நேரம் திரும்பி திரும்பி ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு இருந்தா சங்கடம் வந்துரும், வருத்தம் வந்துரும். அப்படி ஷார்ட்டா அப்படி டக்குன்னு எஸ்கேப் ஆயிட்டேன் போயிட்டேன் அப்படின்னு செய்யக்கூடாது சர்க்கார் சொன்னாங்க. அன்பர்களே, அப்ப மனிதர்களுக்கு பிரியும் போது ஒரு சங்கடம் வரதான் செய்யுது. பிரியும் போது மனைவியையோ குழந்தைகளையோ பிள்ளைகளையோ அல்லது நம்மளை விட்டு சில நியாமத்துகள் பிரியும் போதோ ஒவ்வொன்றும் நம்மை விட்டு நீங்கும் போது நமக்கு ஒரு சங்கடம் வருது, ஒரு வருத்தம் வருது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஆனால் இன்றும் நம்மை விட்டு பிரியாதவர்கள் நம்முடைய ஷேக் நாயகம் ஃபைசி நாயகம் அவர்கள். நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம கூட இருக்கிற சட்டை ஒரு வருஷம் போட்டிருப்போம், நம்மளை விட்டு மாறி போயிரும். நம்ம கூட இருக்கிற வாட்சி ஒரு பத்து வருஷம் போட்டிருப்போம், நம்மளை விட்டு அது பிரிஞ்சு போயிரும். நம்ம இருக்கிற வீடு ஒரு ஐம்பது வருஷம் அந்த வீட்டுல இருப்போம், அதுக்கு பிறகு வேற வீட்டுல போய் சேர்ந்துருவோம். நம்ம நம்ம மனைவி, நம்ம மக்கள், நம்ம குடும்பம் எல்லாமே நம்மளை விட்டு ஒரு நாள் போயிரும். ஆனா இன்னைக்கு நம்ம யாருமே இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு நம்ம ஷேக் நாயகம் போயிட்டாங்கன்னு சொன்னோமா? பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னோமா? நம்மளை விட்டு விலகிட்டாங்கன்னு சொன்னோமா? யாருமே சொல்லல, இங்க உள்ள யாருமே சொல்லல. அப்ப என்ன காட்டுது? நம்மை விட்டு இன்றும் பிரியாதவர்கள், நம்முடன் என்றும் நிரந்தரமாக வாழ்வோர். எல்லாரும் சொல்லலாங்க, நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லலாம், ஆபத்துக்கு உன் கூட வருவேன்னு சொல்லலாம், உன் சிரமத்தை பாதுகாப்பேன்னு சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாங்க. மனைவி ஆறுதல் சொல்லலாம், உன் கூட நான் இருக்கிறேன். புள்ள சொல்லலாம், தகப்பனே உன் கூட நான் இருக்கிறேன். எல்லாரும் ஆறுதல் சொல்லலாம். சொல்லலாங்க, இருக்க முடியாது, வர முடியாதுங்க. அட ஏர்போர்ட்டுக்கு போனா கலட்டி விட்டுட்டு போயிருவான், ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போனா கலட்டி விட்டுட்டு போயிருவான், வேற எங்கேயாவது போனா கலட்டி விட்டுட்டு போயிருவான். அட பைக்ல ஏறினா பைக்ல இருந்து கீழே இறங்கணும், கார்ல ஏறினா கார்ல இருந்து கீழே இறங்கணும், ஏறினா பிளைட்ல இருந்து கீழே இறங்கணும், காளமாட்டுல ஏறினா அதுல இருந்து கீழே இறங்கணும், எதுல ஏறினாலும் கீழே இறங்கணும். உன் ஜிஸ்ம கொண்டு பிரயாணம் செய்யறா அதை கழட்டி போடணும், உன் கழட்டி போடணும், உன் ரூஹ கழட்டி போடணும், எல்லாத்தையும் கழட்டி போடணும். ஆனா நீ கழட்டி போட முடியாது ஷேக, நீ பிரிக்க முடியாது ஷேக, நீ பிரிக்கிறது ஷேக பிரிய மாட்டாங்க. சொல்லி பாரு, என்ன விட்டு பிரிச்சு பாருங்க, ஒரு வினாடி பிரிய சொல்லு, ஒரு செகண்ட் பிரிய சொல்லு. நம்மை விட்டு பிரியாதவர்கள், நீங்காதவர்கள் நம்முடைய ஷேக் நாயகம் ஃபைசி நாயகம் சர்க்கார் கிப்லா அவர்கள். அப்படி ஒரு ஷேக் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே, எவ்வளவு பெரிய நியாமத் அன்பர்களே, எவ்வளவு பெரிய அருட்கொடை நமக்கு நம்ம ஷேக் நாயகம் சர்க்கார் கிப்லா அவர்களை அல்லாஹு தஆலா நம்ம கொடுத்தது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சர்க்கார் நம்மகிட்ட கேட்பாங்க, அடிக்கடி சொல்லுவாங்க, நமக்கு உணர்த்துவாங்க. சர்க்கார் என்ன சொல்லுவாங்க? சர்க்கார், நான் பாத்ரூம் போகும்போது ஒவ்வொரு தடவையும் அல்லாட்ட சொல்லி பார்ப்பேன். சர்க்கார் சொல்லுவாங்க, நான் பாத்ரூம் போகும்போது ஒவ்வொரு தடவையும் அல்லாட்ட சொல்லி பார்ப்பேன், யா அல்லாஹ், நான் தொழும்ப என் கூட இருந்தா ரப்பே, நான் ஜிக்ரு செய்யும் என் இருந்தா ரப்பே, நான் சாப்பிடும் என் கூட இருந்தா ரப்பே, நான் குளிக்கும் என் கூட இருந்தா ரப்பே, நான் குளிக்கும் என் கூட இருந்தா ரப்பே, நான் கை அசத்தா ஒன்ன கொண்டு ரப்பே, நான் பேசுனா ஒன்ன கொண்டு ரப்பே, நான் நின்னா ஒன்ன கொண்டு ரப்பே, நான் படுத்தா உன்னை கொண்டு ரப்பே, நான் ஓடினா உன்னை கொண்டு ரப்பே, எப்படி என் கூட நீ இருந்தா ரப்பே. பாத்ரூம் போறான்ல, அசூசியான இடம் ரப்பே, அசிங்கியமான இடம் ரப்பே, மலக்குமார்கள் கூட வர மாட்டாங்க, யாருமே வர ஆசைப்பட மாட்டாங்க, கெட்டு பொண்டாட்டி பாத்ரூம் வர மாட்டான், பெத்த புள்ள பாத்ரூம்ல வர மாட்டான், யாரும் பாத்ரூம்ல வர மாட்டாங்க. இவ்வளவு அசூசியான இடம், ஒரு பிஸ்மில்லா ஓத முடியாது, ஒரு அல்லாஹ் அக்பர் சொல்ல முடியாது. யா அல்லாஹ், நீ கொஞ்ச நேரம் பிரிஞ்சிரி ரப்பே. நான் சொல்லி பார்த்தேன் அல்லாட்ட, ஒவ்வொரு தடவையும் சொல்லி பார்த்தேன், நீ பிரிஞ்சிரியான்னு சொல்லி பார்த்தேன். அல்லாஹ் சொன்னாடே, நான் வெளியே நீ எப்படி உள்ள, நான் வெளியே நீ எப்படி உள்ள. என்ன காட்டி கொடுத்தாங்க ஷேக் நாயகம்? பிரிய முடியாத ஒருத்தனை நம்ம கொடுத்துட்டாங்க, பிரிச்சாலும் பிரிக்க முடியாதவனை கொடுத்துட்டாங்க, போனாலும் போக முடியாத கொடுத்துட்டாங்க, ஓடினாலும் ஒன்னு அரவணைக்கிறவனை கொடுத்துட்டாங்க, பாவம் செஞ்சாலும் ஒன்னு வானு கூப்பிடுறவரை கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு ஷேக் நமக்கு அல்லாஹ்வே கொடுத்தார்கள். அன்பர்களே, அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஷேகையும் அல்லாஹ்வையும் பிரிச்சு பார்க்க கூடாது. ஷேகையும் ஹக்கையும் யார் பிரிச்சு பார்க்கிறானோ, சூஃபியாக்கள் சொல்றாங்க, முரீதில்லே முரீதில்லே முரீதில்லே, ரெண்டும் வேற வேற ஜாத்து இல்லைங்க, ரெண்டு வேற வேற ஜாத்து இல்லை. அதனாலதான் பாட்டுல படிக்கிறார், ஷேகுடைய ஜாத்தும் சிஃபத்தும் அஃபாலும் ஆசாரும் இறை மயமே அப்படின்னு பாட்டுல ஏன் படிச்சாங்க? யோசிச்சு பாருங்க அன்பர்களே. அந்த ஷேக் நாயம் சர்க்கார் கிப்லா அவர்களை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்தான். அது அல்லாஹ் செய்த மிக பெரும் பாக்கியங்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த எல்லா நியாமத்துகளிலும் நின்று விடாத முடியாத நிரந்தரமான எந்த நிலைகளிலும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, நம்மை காப்பாற்றக்கூடிய, நமக்கு கண்ணியத்தை தரக்கூடிய, நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையே மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த அல்லாஹுவை நமக்கு முன்னாடி ஷேக் நாயகம் கொடுத்தாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். தாஜுத்தீன் வைசி பாட்டுல படிப்பாங்க, அல்லாஹ்வை தேடி அலைந்தோம், அல்லாஹ்வை தேடி அலைந்தோம், இல்லாமல் கூடி கலைந்தோம். என்ன பாட்டுல படிக்கிறாங்க? அல்லாஹ்வை திக்ரு செய்யறதுக்கு வேண்டி ஒண்ணு கூடணும், பாக்கி உள்ள நேரத்துல தான் அல்லாஹ் இல்ல, அல்லாஹ் கிடைக்கல, வேற வேற இடங்கள்ல அல்லாஹ் இல்ல. சரி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் திக்ரு மஜ்லிஸ்ல ஒன்ன வச்சு ஒரு கூட்டத்தை ஒண்ணு கூட்டி அப்படியே அல்லாஹ் அல்லாஹ்னு திக்ரு செஞ்சு, இல்லல்லான்னு திக்ரு செஞ்சு, லா இலாஹ இல்லல்லாஹ்னு திக்ரு செஞ்சு, அப்பமாவது அல்லாஹ் இருக்கிறான்னா அல்லாஹ்வை தேடி அலைந்தோம், இல்லாமல் கூடி கலைந்தோம். ஆனால் பைசி நாயகத்துடைய கரத்தை பிடித்ததற்கு பிறகு ஜிக்ரு மஜ்லிஸ்ல இல்ல, ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு அசைவிலும் எங்கிருந்தாலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அல்லாஹ்வை காட்டி கொடுத்தார்களே, இல்லாத இறைவனை, பார்க்க முடியாத இறைவனை, பரிசுத்தமான இறைவனை, சிருஷ்டிகளுடன் சேர முடியாத இறைவனை, அந்த ஹக்கை நமக்கு ஷேக் நாயகம் சர்க்கார் கிப்லா அவர்கள் காட்டி கொடுத்தது. அந்த ஷேகை நமக்கு அல்லாஹு தாலா தந்தது மிக பெரும் பாக்கியம் அன்பர்களே. இப்ப நான் அவங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறேன், ஒரு விஷயத்தை உங்கள்ட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்ப நம்ம பேசுறோமே, அது என்ன தெரியுமா அன்பர்களே? நம்ம பேசுறோம் பாத்தீங்களா, இங்க வந்து எல்லாருமே பேசிட்டு போறாங்க. ரெண்டு நாள் பயான் நடக்குது, எல்லாருமே வாராங்க, பேசுறாங்க, எல்லாரும் பேசுறாங்க, ஆலிம்கள் இல்ல, எல்லாரும் பேசுறாங்க. ஏன் பேசுறாங்களே தெரியுங்களா? ஏன் பயான் வருதுன்னு தெரியுங்களா? நம்ம ஷேக் நாயகம் சர்க்கார் கிப்லா அவர்கள் எந்த முரீத நிறுத்த வச்சு பேசினாலும் ஒரு தடவை கூட அந்த முரீத கலிமா பார்க்கல, அந்த முரீது பேசுறான்னு பார்க்கல. நம்ம ஷேக் நாயகம் யார முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினாலும் அந்த நிஸ்பத்தை, அந்த சூரத்தை, அந்த உருவத்தை பொம்மைன்னு பார்த்தாங்க. அந்த சூரத்திலே, அந்த உருவத்திலே, அந்த தோற்றத்திலே அன்பர்களே, நாம தானே சொல்றோம் தாலீம்ல, ஹக் ஜாஹிர் பே சூரத்தை ஷை, ஷையுடைய தோற்றம். அட ஷைய எங்கெங்க தேடுறது? வஸ்து வஸ்து மஹ்லூக்கு சிருஷ்டி சிருஷ்டி, எங்க போய் தேடுறது ஷைய? ஷைய சொல்லிட்டாங்களே ஷேகு, ஷைகுடைய தோற்றத்தில் தோற்றம் மட்டும் தாங்க ஷை. செய்யுங்கிறது தோற்றங்க, உருவங்க, சூரத்து, கோலம், வடிவம். அந்த தோற்றத்துல ஜாஹிர் என்னவோ ஹக்கு தான். ஹக்கு ஜாஹிர் பே சூரத்தை ஷை, ஷையுடைய தோற்றத்துல ஜாஹிர் ஹக்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உருவம் ஒண்ணுது, சூரத் ஒண்ணுது, கோலம் ஒண்ணுது, எலும்பு தச தோலு மாமிச கறி ஒண்ணுது. அதுல ஜாஹிரா இருந்தவன், அதுல ஹயாத்தானவன், அதுல ஆலிமானவன், அதுல முரீதானவன், கதீரானவன், சமியானவன், பசீரானவன், கலீமானவன், ஃபாயிலுல் மௌஜூத் ஹக் தஆலா தான். என்ன ஷேக் நாயகம் நமக்கு சர்க்கார் காட்டி கொடுத்தாங்க. என்ன சொல்ல வந்தேன்? பேசுறோம், எல்லாரும் எப்படி பேசுறோம்? சர்க்காருடைய தவஜ்ஜு, சர்க்காருடைய துவா தவஜ்ஜு, சர்க்காருடைய கருணை, சர்க்கார் பார்த்த பார்வை, ஷேக் நாயகம் நம்மை ஊமையாக பார்த்து, நம்மில் ஹக் தஆலாவை கலீமாக பார்த்து, நம்ம கூட அல்லாஹ் கூட இருக்கிறான்னு பார்த்தாங்களே, அந்த ஒரு பார்வையினுடைய பரக்கத். எல்லாரும் பேசணும். மதரசால என்னை கொண்டு சேர்த்து மூணு வருஷம் நான் ஓதுனேன்.
ஆரம்பத்துல தக்கல மதரசாயில ஓதுனேன். மூணு வருடம் ஓதுகிற போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை மன்றத்தில் சொற்பயிற்சி மன்றம் வைப்பாங்க. மாணவர்கள் மாணவர்கள் பயான் பண்ணுவதற்காக வேண்டி, அதை படி பிராக்டிஸ் பண்ணுவதற்காக வேண்டி சொற்பயிற்சி மன்றம் வைப்பாங்க. நான் என்ன செய்வேன் தெரியுமா? மூணு வருஷம் தக்கல வருஷம் தக்கல மதரசாயில ஓதி கொண்டிருக்கும் போது மூன்று வருடமும் வியாழக்கிழமை மத்தியானம் லீவ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவேன். மூணு வருடமும் வியாழக்கிழமை மத்தியானம் லீவ் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவேன். மூணு வருஷமா மத்தியானம் வியாழக்கிழமை பயான் பண்ண மாட்டேன். பேச்சு வராது, பேச்சு வராது, பேச தெரியாது, பேச வராது, அவ்வளவுதான். சுருக்கமா சொன்னா எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க. ஒரு நாள் வலுக்கட்டாயமா இன்னைக்கு பேசணும்னு கொண்டு நிறுத்துனாங்க. எழுதி வச்சிருந்தேன், மனப்பாடம் பண்ணுனேன், பேசணும்னு நினைச்சேன், முன்னாடி வந்தேன், பேச முடியல, பேச்சு வரல, பேப்பரை எடுத்தேன், பார்த்து வாசிச்சேன், வாஹிரு தாவானா ஓதிட்டு போயிட்டே இருந்தேன், அவ்வளவுதான், பேச்சு வரல. அப்புறம் நம்முடைய ஷேக் நாயம் சர்க்கார் இக்பிலா அவர்கள் ஒரு ஜும்ரா முடித்த போது அவங்கள பார்த்து பைய செஞ்சோம், அவங்க துவா செஞ்சாங்க. அதுக்கு பிறகு சர்க்கார் சொன்னாங்க, எங்க ஓதுறீங்க? இந்த மதரசாயில. சர்க்கார் சொன்னாங்க, நீங்க புறவச்சேரி மதரசாயில போய் ஓதுங்கம்மான்னு. நீங்க புறவச்சேரி மதரசாயில போய் ஓதுங்கம்மான்னு சர்க்கார் சொன்னாங்க. அன்பர்களே, இப்ப என்ன செஞ்சோம்? மூணு வருடம் முடிந்ததற்கு பிறகு புறவச்சேரி மதரசாயில வந்து ஓத வர்றோம். அன்பர்களே, புறவச்சேரி மதரசாயில ஓதுவதற்காக வேண்டி சர்க்காரை பார்க்க வர்றோம். சர்க்காரை பார்க்க வரும்போது மூணாம் சும்ரா கொஞ்சம் ஒழுங்கா அல்ஃபியாங்கிற பாடம் ஒழுங்கா ஓதல், அதை சரியா ஓத முடியல. அந்த நேரத்துல உஸ்தாதுக்கு கொஞ்சம் லீவு, சில வேலைகள், அந்த பாடத்தை அவங்களை எடுக்கிறதுக்குள்ள நேரம் கிடைக்கல, அதை ஓதுறதுக்குள்ள சரியான டைம் கிடைக்கல, அப்ப ஓத முடியல. அவ என் கல்புல என் உள்ளத்துல என்ன வஸ்வசா வருது, என்ன குழப்பம் வருது, நம்ம மறுபடி மூணு ஓதுறதா நாலுல போய் சேர்றதா? நல்லா யோசிங்க செய்க. மூணாம் சும்ரா ஓதுறதா நாலுல போய் சேர்றதா? ஏன் மூணாம் சும்ரா ஒழுங்கா ஓதல்ல, அல்ஃபியா ஒழுங்கா ஓதல்ல, இப்ப நாலு ஓதுறதா மூணுல போய் சேர்றதா, என்ன செய்யறது? இந்த பிரச்சனையை செய்கிட்ட சொல்றதா, அவங்க சொல்ற மாதிரி கேட்கிறதா, என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டே இருக்கிறேன். நான் யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறேன் சர்க்கார்ட்ட சொல்றதுக்கு. சர்க்கார் சொன்னாங்க, சர்க்கார் லெட்டரே எழுதுனாங்க ஜமாலிசா சர்க்காருக்கு ரலி அல்லாஹு தாலா அன்ஹு கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ், அந்த மகானுக்கு நம்முடைய ஃபைசி நாயம் சர்க்கார் லெட்டரே எழுதுனாங்க. என்னுடைய ஆசிக்கு முறியுது, என் வாப்பா பேரை எழுதி, அவர்களுடைய மகன் ஏன் மிஸ்கீனுடைய பேரை எழுதி, ஃபைசியின் போட்டு பேரை எழுதி ஷேக் நாயம் சர்க்கார் லெட்டர் எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க தெரியுமா? இந்த மாணவரை நான்காவது சும்ராவில் சேர்த்துக் கொள்ளும்படி கேட்டுக் கொள்கிறேன். அட மூணா நாளா உனக்கு ஏன் வசுவாசு? நீ நாள் ஓது, உன்னை ஓத வைக்கிறேன். ஷேகுடைய பிச்சை ஓதுறது கொண்டு போய் சேர்த்தாங்க. அன்பர்களே, நாலாவது சும்ரா ஓதி பயான் பண்ணாலும் பயான் வர மாட்டேன். அட இங்க வந்து பயான் பேசினாலும் பயான் வர மாட்டேன். என்ன பண்றது பயான் பண்றதுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆஹ் ஷுஹூதிஷாவுடைய தம்பி அசத் மோல்சா என் கூட க்ளோஸ் ஆயிருப்பாங்க, மதரசாயில கூட கூட்டிட்டு போவாங்க, அல்லா ரசூலுடைய இஷ்க பேசுவாங்க, ஷேக் நாயகத்துடைய ஃபைசானா பேசுவாங்க. அந்த நேரத்துல ஒரு நாள் புறவச்சேரி மதரசாயில ஓதி கொண்டிருக்கும் போது சொற்பயிற்சி மன்றத்துல நம்முடைய ஷேக் நாயகம் ஃபைசி நாயகத்துடைய பிறந்த நாள் ஒரு நாள் வருது. ஷேக் நாயகம் அவர்களுடைய பிறந்த தின விழா வருது.
அந்த வார சொற்பயிற்சி மன்றத்துல எனக்கும் பயான் போட்டிருக்கிறாங்க. ஒரு ஏழு பேர் பத்து பேர் பேசுவோம் ஒரு வாரத்துல. அதுல ஒரு பேர் மிஸ்கீனுடைய பேரும் போட்டிருந்தாங்க, பயான் பண்ணணும். ஷேக் நாயகத்துடைய பிறந்த தினம் அன்றைய தினம், அன்றைய சொற்பயிற்சி மன்றத்தினுடைய அன்றைய தினம். அவன் என்ன கூப்பிட்டாங்க, அவங்க ஹலீஃபா, சர்க்காருடைய ஹலீஃபா. அவன் கூப்பிட்டு என்னட்ட சொன்னாங்க, இன்னைக்கு நீங்க சர்க்காரை பத்தி பேசணும். யோசிச்சு பார்க்கணும் அன்பர்களே, சர்க்கார் யார்? அவன் என்னட்ட வேற ஒண்ணும் சொல்லல, இன்னைக்கு ஃபைசி நாயகத்துடைய பிறந்த நாள், நீங்க ஃபைசி நாயகத்தை பத்தி சர்க்காரை பத்தி இன்னைக்கு பேசணும்னாங்க அவங்க. அன்பர்களே, நான் யோசிச்சேன், நமக்கே பேசி வராது, இவங்க வேற சர்க்காரை பத்தி பேச சொல்றாங்களே, என்ன பண்றது? சில விஷயங்கள் அவங்களே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படி பேசுங்கன்னு. அல்ல அவங்கள ஆபாதா வாழ வைப்பானாக. அன்பர்களே, சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த சொற்பயிற்சி மன்றத்துல எல்லாருக்கும் பத்து நிமிஷம் தான் டைம் கொடுப்பாங்க மன்றத்துல பேசுற பேசுறதுக்காகண்டி. அந்த நேரத்துல எழுந்து உட்கார்ந்து நிக்கிறேன்னா கடைசியிலையோ கொஞ்சம் ஒரு ஒரு ஆளுக்கு முன்னாடியே கூப்பிட வச்சாங்க. கூப்பிட வச்சா ஷேக் நாயகத்துடைய ஃபைசானை பேச ஆரம்பித்தது தான் தாமதம். அரை மணி நேரம் அன்னைக்கு பயான் பண்ண, அரை மணி நேரம் அன்னைக்கு பயான் பண்ண ஃபைசி நாயகத்துடைய அருளை, பிறந்த தினத்தை, அவர்களுடைய பாக்கியத்தை, சிறப்பை பேச தொடங்கின வாய் இன்ன வரைக்கும் பேசுது அல்லாஹ்வை பத்தி சொன்னால் அது ஃபைசி நாயகத்துடைய கராமத்து, அவங்க பிச்சை, அவங்க அருள், அவங்க அருள் பார்வை, அதுதான் இந்த மேடை, அதுதான் இந்த மைக்கு, அதுதான் இங்க கலாம் பேச்சு. அதான் நம்ம ரசிக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க உருஸில் ஃபைசி நாயகத்துடைய அருளையும் ஃபைசானையும் பரக்கத்தையும் அவர்களுடைய ஹிஃபாசத்தையும் நுஸ்ரத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய உண்மை முரீதுகளாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய ஹான்தான் குடும்பத்தினர்கள், சிஜாதாக்கள் எல்லாருக்கும் அல்லாஹு தாலா பரிபூர்ண ஆஃபியத்தையும் சிஹத்தையும் கண்குளிர்ச்சியான ஆபாதான சிறப்பான வாழ்வை அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்து அருள் புரிவானாக. அவர்களுடைய ஃபைசானையும் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.